ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். மாட்டுப்பொங்கலுக்கு அம்மா ஊருக்கு தான் போயிருந்தோம். கிராமத்தில் மாட்டுப்பொங்கல் எப்படி வச்சு செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. மாட்டுப்பொங்கல் வீட்டில் வைக்கிறதில்ல, ஆடு மாடெல்லாம் நம்ம எங்கே கட்டியிருப்போமோ அங்கே தான் வந்து வைப்பாங்க. எப்போவுமே வந்து நாங்களும் பக்கத்து வீட்டுக்காரங்களும் தான் சேர்ந்து வைப்போம் சாலையில். ஸோ அங்கே தான் வந்து வீட்டிலேருந்து கூடையில் வச்சு பானை, அரிசி, கரும்பு எல்லாமே எடுத்துகிட்டு நம்ம வந்து அந்த பிளேஸ்க்கு போயாச்சு. நம்ம வர்றதுக்கு முன்னாடியே அடுப்பெல்லாம் கூட்டியாச்சு. அம்மா அடுப்புக்கெல்லாம் மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு பானையெல்லாம் கழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. சோப்புலாம் எதுவும் போட்டு கழுவ மாட்டாங்க. தேங்காய் நார் மட்டும் வச்சு உள்ளே நல்லா தேய்ச்சி அந்த டஸ்ட்டெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா தேய்ச்சி கழுவுவாங்க. எல்லாமே கழுவி முடிச்சுட்டு அடுப்பில் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. நாலு பானையுமே, ரெண்டு வெண்பொங்கல், ரெண்டு சக்கரை பொங்கலுக்கு. அரிசி கழுவுனா முதல் தண்ணியை மட்டும் தாளியில் ஊற்றிட்டு மீதி தண்ணி எல்லாமே நாலு பானைக்கும் வழியாக ஊற்றி ஃபில் பண்ணிட்டாங்க. நாலு பானையிலையும் தண்ணி வழியாக ஊற்றியாச்சு. எல்லா அடுப்பு கடையிலையும் சூடம் வச்சுட்டு ஃபஸ்ட்டு சூடம் பற்ற வச்சுட்டு அந்த தீயில தான் அடுப்பை வந்து பற்ற வைப்பாங்க. நாலு அடுப்பையும் பற்ற வச்சுட்டு இனிமேல் அடுப்பு எரிச்சு விட்றது தான் வேலை. ஸோ அடுப்பு சீக்கிரம் எரிஞ்சாதான் பொங்கல் வந்து சீக்கிரம் பொங்கும். மற்ற அப்போல்லாம் இந்த காற்று கொஞ்சம் கம்மியாக தான் வீசும். கரெக்டாக இந்த பொங்க வைக்கிற டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர காற்று வீசும். அம்மாவும் அக்காவும் மாற்றி மாற்றி அடுப்பை எரிச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. இருந்தாலுமே பொங்கல் பொங்க கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. பாப்பா வேறு பக்கத்துலேயே நின்றுட்டு எப்போ பொங்கும் எப்போ பொங்குன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தா. பொங்கலோ பொங்கல் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் எப்போ பொங்குன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். பார்த்தா வந்து இவங்களும் மாற்றி மாற்றி எரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த பொங்குற ஸ்டேஜ் வந்து கூட எவ்வளோ நேரம் கழிச்சு தான் பொங்குச்சு. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக பொங்கல் வந்து பொங்கிருச்சு.
அம்மா என்னம்மா இன்னும் பொங்கல் பொங்கவே இல்லை. ஐ பொங்கிடுச்சு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கல் பொங்கினதுக்கப்புறம் அரிசி பருப்பெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டாச்சு. இதுக்கப்புறம் இருக்க வேலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா அக்கா எல்லோரும் பார்த்துப்பாங்க. ஏன்னா நமக்கு வந்து பானையில் வந்து வச்சு அந்தளவுக்கு பழக்கம் கிடையாது. ஏன்னா நம்ம குச்சியில் எதுவும் கிளறும் போது லைட்டாக ஏதாவது பானையில் பட்டுருச்சுன்னா பானை வந்து டேமேஜ் ஆயிரும். ஸோ அதனால நம்ம அந்த வேலைக்கெலாம் போகிறது கிடையாது. இந்த பொங்கலே இவங்களுக்கு தான். இவங்களையெல்லாம் குளிப்பாட்டி கலர் கலராக பொட்டு போட்டு கொம்புக்கெல்லாம் பெயிண்ட் அடித்தாச்சு. இங்கே இப்போ ஜாலியாக மேய்ஞ்சிட்டு இருக்க கோழி தான் கறி நாள் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சி குழம்பு வச்சுட்டாங்க. ரெண்டு வெண்பொங்கலுமே ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக ஒரு குழி பறித்து பானையை வந்து அதில் இறக்கி வச்சுட்டாங்க. சக்கரை பொங்கல் தான் இன்னும் வந்துட்டு இருந்தது. ஏன்னா அது கொஞ்சம் டைம் ஆகும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கேப்பில் வந்து மஞ்சள் அரைச்சிட்டு வர சொல்லி வேலை கொடுத்துட்டாங்க, மஞ்சள் பிள்ளையார் பிடிக்கிறதுக்காக. நான் மஞ்சளை அரைச்சி முடிக்கிறதுக்குள்ளே இருட்டே கட்டிருச்சு. ஒரு வழியாக அரைச்சி முடித்து எடுத்து கொண்டு போய் கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு தெப்பக்குளம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு குழி பறித்து அதில் கொட்டைத்தலை போட்டு சாணத்தை கரைச்சி அதில் ஊற்றுனா அதுதான் வந்து பார்த்திங்கன்னா தெப்பக்குளம். அப்புறம் நம்ம அரைச்சிட்டு வந்த மஞ்சளில் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சாச்சு. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சாணத்தில் வந்து ரெண்டு பிள்ளையார், நடுவில் வந்து இந்த மஞ்சள் பிள்ளையார் வச்சு மேலே வந்து அருகம்புல் சொருகி விட்டுருவாங்க. ஃபோர் தேர்ட்டிக்கு பொங்கல் வைக்க ஆரம்பித்தோம். சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு பொங்கல் எல்லாம் வச்சு முடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீதி சாமி கும்பிட்றதுக்கு இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. படையல் கொட்டைத்தலையில் தான் போடுவாங்க. ஸோ அதை வந்து கொட்டைத்தலையெல்லாம் உடச்சி அதில் கொஞ்சம் சரி பூச்சிலாம் இருக்குன்னு சொல்லி தண்ணியில் எல்லாமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தோம். சாமி கும்பிட்றதுக்கு கிட்டத்தட்ட எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வீட்டுக்கு ஊருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மாடு அழைச்சிட்டு வருவாங்க. கூடவே வந்து கோமாளி வருவாங்க. கோமாளி வேஷம் போட்டுட்டு வருவாங்க.
மாடு கூட வந்தவங்க நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு சரி வந்து மாடை பிடிச்சி பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் நான் வேணான்னு சொன்னேன், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னு. பட் இருந்தாலும் பரவாயில்ல வாங்க வாங்கன்னு சொல்லி ரொம்ப தூரமாக இருந்து தான் பிடிச்சேன். எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு.
அந்த கயிறு பிடிங்களேன்.
மாடு கூட வந்தவங்களும் எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க, பக்கத்தில் நின்று கயிறு பிடிங்க ஒன்றும் பண்ணாது, மாட்டை தடவி கொடுங்கன்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஏன்னா மாடு வந்து பார்க்குறக்கே ரொம்ப கொம்பெல்லாம் ரொம்ப ஷார்ப்பாக பெருசாக இருந்துச்சு. அதனால நான் வந்து தூரமாக நின்று தான் கயிறு பிடிச்சிருந்தேன். சாமி கும்பிடும்போது செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு, நல்லாவே இருட்டு கட்டிருச்சு. நெக்ஸ்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா படையல் எல்லாமே போட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. தேங்காய் பழம்லாம் உடச்சிட்டு ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டதுமே வந்து பார்த்திங்கன்னா முதல் படையல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடு ஆட்டுக்கெல்லாம் தான் கொடுப்போம். அவங்கெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பொங்கல் பானை இதெல்லாமே கூடையில் வச்சு அடுப்பை சுற்றி நம்ம வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போவோம். ஸோ இந்த பொங்கல் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக போச்சு.